எப்பொழுதுமே நம்மளை குற்றவாளி கூண்டில் நிக்க வைக்கணுங்கிறதா யாருடைய நோக்கம்? பிசாசு நோக்கம். நீங்க வேதத்தை வாசிக்கும் பொழுது இந்த பிசாசுடைய பிசாசுக்கு நிறைய வேலை இருக்குது. அவன் உங்களை மாதிரி என்ன மாதிரி சோம்பேறிகள் கிடையாது. பிசாசு ஆல்ரவுண்டர், பல வேலை. அதுல ஒரு வேலை என்ன தெரியுங்களா அவனுக்கு? குற்றம் சாட்டுகிற வேலை. என்ன வேலை? வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் பன்னிரெண்டு அதிகாரம் பத்தாம் வசனம்.
அப்பொழுது வானத்தில் ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது.
ம் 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 இரவும் பகலும் அந்த வார்த்தையில பாருங்களேன், டே அண்ட் நைட் டியூட்டி பார்க்கறானா.
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன்.
நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான்.
இந்த பிசாசு நோக்கமே என்னவா? டே அண்ட் நைட் நம்மளை வாட்ச் பண்றது. ஏசப்பாட்ட போய் நின்னு என்ன செய்யணுமா? குற்றம் சாட்டுறதான். சகோதரர் மேல் என்ன செய்யறதா வேலை அவனுக்கு? குற்றம் சாட்டுகிற வேலை. அதான் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கவனிக்கிறோமோ இல்லையோ, பிசாசு என்ன செய்யறான்? கவனிச்சுட்டே இருக்கிறான். நீங்க எந்த இடத்துல எப்படி நடந்துக்கிறீங்க, யார்கிட்ட எப்படி இருக்கிறீங்க, உங்க ஜீவி அந்தரங்கம் எப்படி இருக்குது, வெளியரங்கம் எப்படி இருக்குது, எங்க உங்கள்கிட்ட குற்றத்தை கண்டுபிடிக்கலாம். இது யாருடைய டியூட்டி? யார் டியூட்டி? அப்ப நம்ம அடுத்தவங்கள்ட்ட குற்றத்தை என்ன செய்யக்கூடாது? கண்டுபிடிக்க பிரயாசப்படக்கூடாது. சில நேரத்தில் வந்து ஒரு சில செய்கிற தவறுகள் நம்ம கண்ணுக்கு தெரியலாம், இந்த தப்பு பண்றீங்க அப்படின்னு சொல்ற, அது வேற. குற்றம் கண்டுபிடிக்குங்கிறது பூத கண்ணாடி வச்சுக்கிட்டு தேடுறது, இவங்கள்ட்ட எதை ஃபால்ட் கண்டுபிடிக்கலாம். இது யாருடைய வேலை? பிசாசு வேலை. எப்போ பிசாசு நமக்கு குற்றம் சாட்டுறான்னா, நீங்க ஒரு வார்த்தை வாசிங்க, சகரியா புத்தகத்துல முதல் மூணு வசனம் வசனம் அதுல முதல் வசனத்தை வாசிக்கிறேன். சகரியா மூணாம் அதிகாரம் முதல் வசனம்.
ஆசாரியனாகிய யோசுவாவை எனக்கு காண்பித்தார்.
ம் காண்பித்தார்.
அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான்.
கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான்.
சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான்.
ம் பிரதான ஆசாரியனாக யோசுவா. இது மோசே காலத்துல யோசுவா கிடையாது, இந்த நாட்களில் வாழ்ந்த ஒரு ஆசாரியன் யோசுவா. அவனை சகரியாவுக்கு தரிசனமா கர்த்தர் காட்டுறாரு. அந்த ஆசாரியன் பக்கத்துல யார் நிக்கிறதா? பிசாசு நிக்கிறான், சாத்தான் நிக்கிறான். எதுக்கு நிக்கிறான்? தீமை செய்யணும், குற்றம் சாட்டணும், அவனை குறிச்சு காரியங்கள் எல்லாம் சொல்லணும், அவனுக்கு தீமை செய்யணும் அப்படின்னு பிசாசு நிக்கிறான். ஏன் பக்கத்துல பிசாசு நின்னான்னா, மூணாவது வசனம்,
யோசுவாவெனில் வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான்.
யோசுவாவோவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய். இவன் ட்ரெஸ் எப்படி இருந்துச்சான்?
அதனால பிசாசு நிற்கிறான். அவன் போட்ட ட்ரெஸ் என்னோட ட்ரெஸ்ன்றான். நீ அழுக்கு படிஞ்சிருக்கிற, நீ ஏன் ஆளு? பிசாசு வலது பக்கத்தில் நின்று யோசுவாவை குறித்து தவறான குற்றச்சாட்டுகளையும் அவனுடைய வாழ்க்கை குறித்து கர்த்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு நிக்கிறான். நம்ம வாழ்க்கையில எப்பெல்லாம் நம்ம கரைப்படுகிறோமோ அப்பெல்லாம் பிசாசு எங்க நிப்பான்? எங்க நிப்பான்? நம்ம பக்கத்துல தான் நிப்பான். அப்பாலே போ சாத்தானே, இப்பாலே போ சாத்தானே சொன்னாலும் நினைச்ச மாட்டான். அவன் ஏன் ஏன் நிப்பான்? நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, நீ வாழ்ற வாழ்க்கை, உன் பேச்சு, உன் நடக்க எல்லாமே ஏன் சாயல். ஆகவே நான் உன் கூட தான் என்ன செய்யணும்? எப்பெல்லாம் நம்ம கர்த்தர் பிரியமில்லாத காரியங்களை செய்து நம்ம கரைப்படுகிறோமோ அப்பொழுதெல்லாம் பிசாசு நம்ம அருகில் நிற்கிறான், நம்மை குறித்து குற்றம் சாட்டுகிறான், நம் விரோதமாய் தீமை செய்ய போராடுகிறான், நம்மை குறித்த சாட்சியை கெடுக்கிறான். அநேக நேரம் நம்ம சமாதானம் கெட்டு போக காரணம், நம்ம கையின் பிரயாசங்கள் அழிவதற்கு காரணம், அநேக நேரத்தில் நம்ம வாழ்க்கையில நம் தேவனுக்கு பிரியமில்லாம செய்கிற அநேக காரியங்கள் நம்முடைய எல்லா வளர்ச்சிக்கும் முட்டுக்கட்டை. யோசுவாவின் வஸ்திரம் அழுக்கா இருந்தது, குற்றஞ்சாட்ட பிசாசு நின்றான். லேலூயா. கொஞ்சம் நம்மளை ஆராய்ந்து பார்க்கணுங்க. தேவ சமூகத்துல நம்மை குறித்து பிசாசனுடைய ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்கும்? நீங்க யோபு புத்தகம் வாசித்தீங்கன்னா பிசாசு என்ன பண்ணானா, பூமி எங்க உலாவிட்டு எங்க போய் நிக்கிறான்? தேவனுடைய சந்நிதியில போய் நிக்கிறான். அப்ப ஆண்டவர் என்ன கேட்டாராம்? நீ எங்க இருந்து வரேன்றாரு. உடனே அவன் என்ன சொல்றான்? நான் ஊர் உலகமெல்லாம் சுத்திட்டு வரேன். உடனே இயேசு என்ன கேட்டாராம்? யோபு ஒன்னு எட்டுல, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுருமான அவனைப் போல பூமியில ஒருவனும் இல்லை அப்படின்னு கர்த்தர் சொன்னார். இதோட நிப்பாட்டிக்குவோம். ஒருவேளை பிசாசு இப்ப போய் நிக்கிறான் ஆண்டவர் முன்னாடி, இதே வார்த்தையை நம்ம பேரை போட்டு கர்த்தர் கேட்பாரா? கேட்டா பிசாசுடைய பதில் என்னவா இருக்கும்? ஒரு கற்பனையா சொல்றேனே. இப்ப போய் சாத்தாமே நிக்கிறான். ஆண்டவர் கேட்கிறாரு, எங்க இருந்து இப்ப வர? நன்மங்கலத்துல அம்பேத்கர் சாலையில அப்படியே போயிட்டு வந்தேன். போனியா? அதிகாலை ஜெபம், என் பையன் பாத்தியா எப்படி ஜெபம் பண்ணான், என் புள்ள பாத்தியா அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன சொல்லுவான்? கொஞ்சம் நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்க, என்ன பதில் சொல்லுவான்? யோபு குறித்து ஆண்டவர் கேட்கிறாரு, நீ கண் வச்சாயோ, அவனை போல உத்தமன் இல்லை. இப்ப பிசாசுக்கு அவனை குறித்து குற்றம் சாட்ட ஒண்ணுமே கிடைக்கல. உடனே சாப்டரே மாத்திட்டான். என்ன மாத்தி சொன்னா? நீர் அவனை சுற்றி வேலி அடைக்கவில்லையோ, அவனை ஆசீர்வதிக்கவில்லையோ, அதனால் உம்மை புகழ்ந்தான். அப்படிதான் சொல்ல முடிஞ்சிச்சு அவனுக்கு. யோபு என்னென்ன தப்பு பண்ணான்லாம் லிஸ்ட் போட சாத்தானால முடியல. இன்னைக்கு ஒருவேளை நம்மை குறித்து கர்த்தர் கேட்டால் பிசாசு அதே போல் லிஸ்ட் போட முடியாம கையை பிசைஞ்சு நிப்பானா, அல்லது கொஞ்சம் அடிஷனல் ஷீட் கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்பானா?
அவனை நீ சொன்ன ஆளு நல்லா ஜெபிக்கிறான்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? நல்ல வேதத்தை வாசிக்கிற, நல்லா பாடுறாங்க, நல்லா ஆராதிக்கிறாங்க, அதிகாலை ஜெபத்துக்கு வராங்க, ஞாயிற்றுக்கிழமை வராங்க, சொன்ன உங்க ஆள் எப்படின்னு நான் காட்டுறேன் அப்படின்னு எழுதி கொடுப்பானா இல்ல நிப்பானா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்மை குறித்து குற்றஞ்சாட்டுகிறவன் தேவனுக்கு முன்பதாக குற்றஞ்சாட்ட முடியாத அளவுக்கு நம்மை காத்துக்கொள்ள நாம் பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் அனுதினம் தேவ சமூகத்தில், ஆண்டவரே நான் குற்றம் சாட்டப்படக்கூடாது ஆண்டவரே, நான் உம்மை போல வாழணும் ஆண்டவரே, தேவன் முன்பு ஜனங்களுக்கு முன்பு நான் எல்லாவற்றிலும் ஜாக்கிரதையாய் நடக்கணும், எனக்கு உதவி செய். அந்த வாஞ்சையை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அந்த வாஞ்சை இருந்தா நமக்கு உதவி செய்ய கர்த்தர் நமக்கு போதுமானவர். அல்லேலூயா.